Hello friends, Aha கல்யாணத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போது கௌதம் வந்து நல்லா சிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். இப்போது ஐஸ்வர்யா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக தான் கௌதம் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. ஏன்னா பத்து கோடி ரூபாய் அவங்க ஃபோன்லேருந்து நம்ம ஐஸ்வர்யா வந்து வேறு யாருக்கோ சென்ட் பண்ணி விட்டுட்டாங்க இல்லையா, அதுதான் அதுக்காக தான் இப்போ போயிருக்காங்க. போலீஸ்கிட்ட அந்த பணத்தை எப்படியாவது எனக்கு மீட்டு கொடுங்க, பத்து கோடி ரூபாய் அதை நினச்சாலுமே என்னால் இப்போது திரும்ப சம்பாதிக்க முடியாது, தயவு செஞ்சு அந்த பணத்தை எனக்கு திருப்பி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் வந்து கௌதமை பயங்கரமாக திட்டுறாங்க. உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை, நாங்கள் எவ்வளோ வேலையை எவ்வளோ பிரச்சனையில் போய்கிட்டு இருக்கோம், எவ்வளோ கேஸ் இருக்குது, அவன் எத்தனையோ பொண்ணுங்களை கற்பழிச்சிட்டு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, அதை பார்க்குறதா இல்லை நீங்கள் கேமில் ஜாலியாக போய் விளையாடுவீங்க, அதில் பத்து கோடி ரூபாய் இருபது கோடி ரூபாய் வரும்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக விளையாடுவீங்க, அதுக்கப்புறம் ஏமாந்து போய் இங்கே வந்து நிற்கிறது, எங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு, சார் தயவு செஞ்சு எப்படியாவது எனக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நியாயம்தான், இருந்தாலும் பத்து கோடி ரூபாவை நான் இழந்திருக்கேன்ல, தயவு செஞ்சு என்னுடைய மனசையுமே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, என் மனசு ரொம்பவே உடஞ்சி போயிருக்கு, அந்த பணத்தை திருப்பி நான் எப்படி மீட்கிறதுன்னு எனக்கு தெரியல, எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் என் பொண்டாட்டி தான், என் பொண்டாட்டியில தான் பத்து கோடி ரூபாய் என் கையை விட்டு நழுவி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து போலீஸ்கிட்ட கெஞ்சி கெட மாதிரிக்கிட்டு இருக்காங்க. இப்போது போலீஸ் இருந்துட்டு, சரிப்பா அதான் உன் பொண்டாட்டிக்கு மனநிலை சரியில்லைன்னு சொல்லி இருக்கீங்க, அப்புறம் எப்படி அவங்க வேற ஒருத்தருக்கு பத்து கோடி ரூபாய் சென்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கவும், அது வந்து சார் அவள் உண்மையாகவே மனநிலை பாதிக்கப்பட்டு இல்லை, அவள் நல்லா இருக்கா சார், என்னையும் என் அம்மாவையும் போட்டு கொடுமை பண்ணுறா சார், தயவு செஞ்சு என்னை அவங்க கி அந்த ஐஸ்வர்யா கிட்டேருந்து காப்பாற்றுங்க, அதே சமயம் என் பணத்தையுமே மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா ஏதோ எங்களை நம்பி வந்துட்டேன், உங்கள் பொண்டாட்டியே நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் நீங்கள் வீட்டுக்கே வந்துருங்களேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் அவளை கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், நீங்கள் வீட்டுக்கே வந்து விசாரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவள் என்ன ஏதுன்னு சொல்லுவாள், யாருக்கு அனுப்பணுங்க அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரியும். முன்னாடி எனக்கு இருபது லட்ச ரூபா, அதாவது நான் பத்து லட்ச ரூபா போட்டேன், அது மூலமாக இருபது லட்ச ரூபா வந்துச்சு. அவன் அவனுக்கு தான் அனுப்பி விட்டுருக்காங்களோன்னு எனக்கு தோணுது, அவனும் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்பவே நன்றி, எனக்கு இவ்வளோ பணத்தை அனுப்பி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசினான், கண்டிப்பாக அவன்கிட்ட தான் அனுப்பியிருக்கணும், அவனை வந்து பிடிச்சி அவன்கிட்டேருந்து என் பணத்தை வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கௌதம் வந்து போலீஸ்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்குமா என்னன்னே தெரியல, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஐஸ்வர்யா கிட்ட விசாரிக்கிறதுக்காக எங்கள் கௌதமோட வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே மனசு கஷ்டத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நாளைக்கு டெலிவரி டேட்டு, அதாவது குழந்தையே பிறக்க போகுது. இன்னுமே கௌதமோட புத்தி மாறவே இல்லையே, என்னைக்கு தன்னோட குழந்தைக்கு அவன் நல்ல அப்பாவாக மாறுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு இங்கே ஐஸ்வர்யா வந்து பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இவங்க போன நேரமாக பார்த்து நம்ம கௌதமும் போலீஸும் எங்கள் வீட்டுக்கு வராங்க. இங்கே சித்ரா தேவி கிட்ட, அம்மா அந்த ஐஸ்வர்யா எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போ தான்டா எங்கேயோ வெளியே கிளம்பி போனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ சார் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள் சார், அவள் எங்கேயோ பக்கத்தில் கடைக்கு இல்லை பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு தான் போயிருப்பா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள் சார், அவள் வந்ததும் அவகிட்ட விசாரிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் இருந்துட்டு, இங்கே பாருப்பா என்னால் ரொம்ப நேரமெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு நிறைய கேஸ் இருக்குது, ஒரு ஆஃப் அன் ஹவர் வேணால் வெயிட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃப் வரல அப்படின்னா நான் கிளம்பி போயிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம ஐஸ்வர்யா கோவிலுக்கு போனதுமே சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க, இந்த கௌதம்க்கு நல்ல புத்தியை கொடுக்கணும், என்னுடைய குழந்தைக்கு நல்ல அப்பாவாக அவன் எப்படியாவது மாறிடணும், அவ அவனை நீ தான் மாற்றி வைக்கணும் கடவுளே, நாளைக்கு எனக்கு டெலிவரி ஆகிற டேட் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக இன்னைக்கு இல்லை நாளைக்கு எப்போனாலுமே பிரசவ வலி வரும், என் என்னையும் என் குழந்தையும் நல்லபடியாக காப்பாற்று, எனக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மணியுமே அடிக்கிறாங்க. பக்கத்தில் வந்து க குறி சொல்கிற ஒரு அம்மாவும் வராங்க. இப்போது ஐஸ்வர்யா கிட்ட, ஐஸ்வர்யா கண்ணை விழிச்சதுமே பக்கத்தில் வந்து அந்த குறி சொல்கிற அம்மா இருக்காங்க. அவங்க வந்து, இங்கே பாருமா, நீ மனசில் நினைக்கிறது எல்லாமே கூடிய சீக்கிரமே நடக்கும், தப்பு பண்ணவங்க கண்டிப்பாக தண்டனையை அனுபவிக்க போகிறாங்கம்மா, நீயும் உன் குழந்தையும் ரொம்ப நல்லா இருக்கு இருப்பீங்க, உனக்கு நல்லபடியாக பிரசவம் நடந்து உனக்கு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ஐஸ்வர்யா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எனக்குமே பெண் குழந்தை பிறக்கணுன்னு தான் ஆசையாக இருக்குமா, எப்படியோ நான் மனசில் நினச்சதவே நீங்கள் சொல்லிட்டீங்க, நல்லபடியாக என் குழந்தையும் நானும் நான் இருந்தோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்து அந்த குறி சொல்கிற அம்மா கிட்ட சொல்கிறாங்க. நல்லதே நடக்குமா, அதுக்கப்புறம் உன்னுடைய புருஷன் வந்து நல்லவன் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, கூடிய சீக்கிரமே அவன் பண்ண தப்புக்கு எல்லாத்துக்குமே தண்டனை அனுபவிக்குவான், அதுக்கப்புறம் நீ தான் உலகம்னு சொல்லிட்டு உன் காலில் வந்து விழுவாம்மா, நீ கவலையே படாத, எல்லாத்துக்குமே காலம் நெருங்கி வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி குறி சொல்கிற அம்மா சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இப்போது ஐஸ்வர்யாவுக்கு ஒரு நம்பிக்கை வருது, கண்டிப்பாக கௌதமோட மனசு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் போலீஸ் இருக்காங்க. இங்கே கௌதம் இருந்துட்டு, சார் அந்த ஐஸ்வர்யா வந்துட்டா சார் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. இங்கே பாருமா, கௌதமோட ஃபோன்லேருந்து நீ பத்து கோடி ரூபாய் வேற ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்க, நீ பண்ணியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே ஐஸ்வர்யா இருந்துட்டு, சார் நான் எதுக்காக சார் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச வராங்க. ஐயோ, நம்ம மனநல பாதிக்கப்பட்டிருக்க மாதிரி தானே வெளியில் காட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனேங்க நம்ம போலீஸுக்கு டவுட் வந்துடுது. ஓ, கௌதம் சொன்ன மாதிரி இந்த ஐஸ்வர்யா உண்மையாகவே மனநல பாதிக்கப்படலை, நல்லா தான் இருக்காங்க போலன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே நம்ம ஐஸ்வர்யா வந்து அப்படியே நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சார் என்னத்துக்கு இது யார்? ஓ, ரோட்டில் போகிற பிச்சைக்காரரா, பிச்சை கேட்டு வந்திருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போலீஸை பார்த்து சொன்னதுமே போலீஸ்க்கு பயங்கரமாக கோவம் வருது. கௌதம் என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சார் அவள் பச்சையாக நடிக்கிறா சார் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே போலீஸ் இருந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட, இங்கே பாருமா, என்ன நீ நடிக்கிறத தானே நடிக்க தானே செய்கிற, எனக்கு நல்லாவே தெரியுது, ஒழுங்கு மரியாதையாக நீ உண்மையை சொல்லிடு, இல்லைனா உன்னை அரெஸ்ட் பண்ணி நான் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஐஸ்வர்யாவை போலீஸ் வந்து மிரட்டவும் இங்கே ஐஸ்வர்யா இருந்துட்டு அப்படியே மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிறாங்க. இப்போது கௌதம் இருந்துட்டு, சார் இதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியல, நம்ம பேசிப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போலீஸை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போது ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, இந்த கௌதம் நம்மளவே மாட்டி விட பார்க்குறானா, அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோடீஸ்வரிக்கு கால் பண்ணி ஒரு ஐடியா சொல்கிறாங்க. உடனே கோடீஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ தான் கௌதமுமே போலீஸ்கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு வராங்க. இப்போ கோடீஸ்வரி வந்து ஐஸ் ஐஸ்வர்யா சொல்லி கொடுத்த மாதிரியே பேசுகிறாங்க. என்ன கௌதம், என் பொண்ணை நீ கொலை பண்ண வந்த மாதிரி என்கிட்ட சொன்னா இவ, இங்கே பாரு, என் கண்ணு முன்னாடியே என் பொண்ணை கொலை பண்ண வரியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போது கௌதமுக்கு ஒன்றுமே புரியல, என்ன லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணு தான் மனநல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் நடிச்சுக்கிட்டு இருக்கா, உண்மையாகவே உங்களுக்கு ப மனநல பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரி கோடீஸ்வரியை பார்த்து சொல்லவும், உடனே இங்கே கோடீஸ்வரி இருந்துட்டு, என் பொண்ணை கொலை பண்ண தான் வர, மாசமாக இருக்க பொல் பொண்ணை கொ கொலை பண்ண வர, அவளை சாவடிக்கணும்னு நினைக்கிற, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோடீஸ்வரி வந்து ஐஸ்வர்யாவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிட்டு, என் பொண்ணுக்கு மனநல பாதிக்கப்பட்டிருக்கு, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கா, நாளைக்கு அவளுக்கு பிரசவ டேட்டு, நாளைக்கு டெலிவரி டேட்டு அவளுக்கு, இந்த மாதிரி டைமில் ஐஸ்வர்யாவை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறான் இவன் புருஷன். என் கண்ணு முன்னாலே கத்தி எடுத்துகிட்டு வந்து ஐஸ்வர்யா கழுத்தில் வச்சான், நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என் பொண்ணுக்கு உயிருக்கு உத்தரவாதமே இல்லை, எங்கள் பொண்ணை நாங்களே பார்த்துக்குறோம், அந்த கௌதமை ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோடீஸ்வரி வந்து போலீஸ் ஸ்டேஷனில், மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உடனே போலீஸுமே வந்து கௌதமை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பின்னாடி சித்ராதேவி போயிட்டு, டேய் கௌதம், தயவு செஞ்சு கௌதமை விட்டுருங்க, என் பையன் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. எங்கள் போலீஸ் வந்து கௌதமை ஜெயிலுக்குள்ளே போட்டுடுறாங்க. இப்போது நம்ம சித்ராதேவி கௌதம் கிட்ட போய் பேசுகிறாங்க. டேய் கௌதம், என்னடா இதெல்லாம், அந்த ஐஸ்வர்யாவை வீட்டை விட்டு எப்படியாவது துரத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணா அவள் உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே கௌதம் சொல்கிறாங்க, அம்மா அந்த பத்து கோடி ரூபாய் போச்சு இல்லைம்மா, அதை எப்படியாவது மீட் எடுக்கணுன்றதுக்காக போலீஸ்கிட்ட வந்து பேசினேன், அவங்க வந்து வீட்டில் விசாரிச்சாங்கல்ல, அதெல்லாம் கோவமாக நினச்சிக்கிட்டு இப்போது அந்த ஐஸ்வர்யா என்னை பழி வாங்குறா போல, அதனால தான் அவங்க அம்மா வந்து ஏதோ கொலை அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கே ஒன்றுமே புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கௌதம் வந்து சொல்கிறாங்க. உடனே கௌதம் இருந்துட்டு இங்கே பாருமா, சீக்கிரமாக என்னை வெளியே எடுக்கிறதுக்கான முயற்சியை பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லவும் சித்ராதேவி இருந்துட்டு, டே கௌதம், மகளிர் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காடா, இந்த கேஸ்லேருந்து உன்னை வெளியே எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், நான் லாயரை பார்த்து பேசுகிறேன். டே கௌதம், என்னடா இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, கையை விட்டு பணம் போச்சு, இப்போது நீ ஜெயிலுக்கு வந்துட்ட, இருக்கிற கொஞ்ச நஞ்ச சொத்து எல்லாமே அந்த ஐஸ்வர்யா எல்லாத்தையுமே நம்மக்கிட்டேருந்து பறிச்சிருவா போலவே அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போது கௌதம் வேற ஒரு பயம், எங்கே சூர்யா கிட்ட போட்ட சவாலை நம்ம தோத்துருவோமோ, அந்த சூர்யா வீட்டுக்கு போயிட்டு அடிமை வேலை செய்யணுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே சித்ராதேவி வந்து லாயருக்கு கால் பண்ணி லாயர்கிட்டையுமே பேசுகிறாங்க. எப்படியாவது கௌதமை வெளியே கொண்டு வந்துடணும், அது எவ்வளோ செலவானாலும் பர பரவாயில்ல, உங்களுக்கு நான் பணத்தை கொடுத்துட்றேன், ஈவினிங்குள்ளே கௌதம் வந்து வீட்டில் இருக்கணும், ஜெயிலுக்குள்ளே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே லாயர் இருந்துட்டு எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே கௌதம் வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிற விஷயம் நம்ம சூர்யாவுக்கும் நம்ம மகாவுக்கும் தெரிய வருது. மகா வந்து சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க இந்த கௌதமுக்கு இதெல்லாம் தேவையா, பணம் பணம்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான், கடைசியில் யாரும் இல்லாமல் ஒரு அனாதையாக தான் போக போகிறான், இப்போது ஒவ்வொரு தப்பாக செஞ்சுக்கிட்டு ஜெயிலையும் போய் கிடக்குறான், தேவையா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you.